இன்று கமைத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு தொடர்பான விவாதத்திலே கலந்து கொள்ள விளைகிறேன். மேலே முதலாவது நாங்கள் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், இந்த கால்நடை பண்ணையாளர்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாக இருக்கிறார்கள். அவர்களுடைய நிலைமை என்னென்றால், இந்த மேய்ச்சல் தரை இல்லாத காரணத்தால் அவர்கள் விவசாயம் பண்ணுகின்ற நாட்களிலே பல மைல்கள் கால்நடைகளை நடத்தி சென்று ஒரு இடத்திலே வைத்து பராமரிக்கின்ற நிலை காணப்படுகிறது. அதுவும் அந்த கால்நடைகள் காணாமல் போகிற மிருகங்களுக்கு பலியாகிற ஒரு சூழல் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அவை போன அரசாங்கங்கள் இந்த மேய்ச்சல் தரை சம்பந்தமாக கதைத்தாலும் கூட எந்த நடவடிக்கையும் எடுக்காத சூழலில் இந்த புதிய அரசாங்கம் எங்களுடைய விவசாயிகளுக்கு, இந்த கால்நடை பண்ணையாளர்களுக்கு துரித கதியிலே இந்த மேய்ச்சல் தரைகளை உருவாக்கி அந்த கால்நடைகளை அந்தந்த இடத்திலே சென்று அவர்கள் மேய்ப்பதற்கான வழியை கையாளுவதற்கான முறையை கையாள வேண்டும். இதுக்குள்ளே தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த வைல்ட் லைஃப் ஃபாரஸ்ட் திணைக்களங்கள் இது அரசாங்கத்துக்கு கீழே தான் வருகிறது. கடந்த காலங்களிலே பல அக்கப்போர்களை இந்த இரண்டு திணைக்களத்தின் ஊடாக நாங்கள் பார்த்தோம். இந்த இரண்டு திணைக்களங்களும் நிலங்களை விடுவிப்பதாக சொல்லுகிறார்கள், ஆனால் விடுவிக்க மறுக்கிறார். இது அரசாங்கம், ஜனாதிபதியின் கீழ் இயங்குகின்ற அரசாங்கம், அதற்கு கீழ் வருகின்ற ஒரு திணைக்களங்கள் தான். அவை ஏன் மறுக்கன மறக்க மறுக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. அவர்களுக்கு தனியாக சட்டங்கள் இருக்கிறதா, அது வலுவான சட்டங்களாக இருக்கிறதா என்பது அறிய முடியவில்லை. சட்ட ரீதியாக எங்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை. ஆகவே இந்த விவசாயிகளுடைய நிலங்களாக இருக்கலாம் அல்லது இந்த மேய்ச்சல் தரையாக இருக்கலாம். இந்த மேய்ச்சல் தரைகள் எல்லாம் அந்த வைல்ட் லைஃபுக்குள் வருகிறது, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்குள் வருகிறது. அவர்கள் விடுவிப்பதாக சொல்கிறார்கள். இட்ட வரைக்கும் விடுவித்த வரலாறே இல்லை. போன அரசாங்கத்திலே ஒத்துக்கொண்டார்கள் விடுவிப்பதாக, ஆனால் அது நடைபெறவில்லை. ஆகவே இந்த இரண்டு திணைக்களங்களுடைய சட்டங்கள் எல்லாம் வலுவான சட்டங்களா அனைத்து சட்டங்களை விட? ஏனென்றால் அரசாங்கம் உத்தரவிட்டால் அதை செய்ய முடியாமல் மறுக்கிற அதிகாரிகள் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கின்ற சூழலிலே இந்த விவசாயிகளுடைய பிரச்சனை. இதிலே உதாரணமாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன், பல நிலங்கள், விவசாய நிலங்கள் இராணுவத்தினுடைய முப்படைகளுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. அவர்களுடைய அந்த கட்டுப்பாட்டிலே இருந்து அவர்கள் விவசாயம் செய்கிறார்கள். அவர்கள் கால்நடைகளை வளர்த்து கால்நடைகள் ஊடாக உற்பத்தி செய்கிறார்கள். ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதியாக வந்த உடனே ஒரு உத்தரவை சொல்லியிருந்தார், இந்த இராணுவம் பிடித்திருக்கின்ற மக்களுடைய காணியை விடுதலை செய்வதாக. அதை இன்னும் மக்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். ஆகவே இந்த கால்நடை விவசாயிகளுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறது இந்த இரண்டு திணைக்களங்கள். இதை உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த காணிகளை விவசாயிகளிடம் கொடுக்கின்ற நிலையிலே நெல்லுக்கான பஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, இல்லாமல் போகும். நாங்கள் இந்த இந்த முறைகளை கையாண்டால் விவசாயியை பொறுத்த மட்டிலே, எங்களுடைய பகுதியில் இருக்க விவசாயிகளை பொறுத்த மட்டிலே எந்த அவர்கள் லட்சாதிபதியாக இல்லை. தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, அமைச்சரும் இருக்கிறார். உண்மையிலே எல்லாம் வசதியான விவசாயிகள் இல்லை, கால்நடைகளை விற்றுத்தான் விவசாயத்தை செய்கிறார்கள். எந்த அதாவது எங்களுடைய மரபுப்படி ஒரு கணவன் இறந்தால்தான் தாலியை கழட்டி வைப்பார். ஆனால் எங்களுடைய விவசாயிகள் வறுமை கோட்டங்கள் இருக்கின்றபடியால் புருஷன் இருக்கின்ற போதே அந்த தாலி கொடியை வங்கிகளிலே அடைமானம் செய்கின்ற, அடைமானம் வைக்கின்ற நிலை இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவர்கள் அந்த வைத்த அடமானத்தை அல்லது வங்கியிலே வாங்குகின்ற லோனை கட்ட முடியாமல் இந்த விலை நிர்ணயம் இப்பொழுதுதான் விலை நிர்ணயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது தொடர்ந்து இயற்கையின் அனர்த்தம் தொடர்ந்தும் நேற்றும் மழை பெய்கிறது, விவசாயிகள் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வெட்டுகின்ற போது பச்சையாக வெட்டக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இப்படி தொடர்ந்து எங்களுடைய விவசாயிகள் சொல்லனா துயரத்திலே இருக்கிறார்கள். ஆகவே அந்த உற்பத்தி என்பது விவசாயிகள் கடத்தொழிலும் விவசாயமும் இந்த நாட்டிலே முக்கியமான பங்கை வகிக்கின்றன. அந்த வகையிலே அமைச்சர் அவர்கள் இந்த இதிலே கவனம் எடுத்து எங்களுடைய விவசாயிகளுடைய இந்த கால்நடை பிரச்சனை மேய்ச்சல் தரையை உருவாக்கி விவசாயிகளுக்கு நெல்லை காய வைப்பதற்கான அந்த மிஷினையோ அல்லது தளங்களை உருவாக்குவதனூடாக ரோட்டிலே காய வைக்கின்ற நிலை மாறும். ஆகவே ரோட்டிலே காய வைக்கின்ற சூழல் ஏற்படுகின்ற போது அந்த தாரிலே இருக்கிற கெமிக்கல் கெமிக்கல் புற்றுநோயை உற்பத்தி செய்கின்ற நிலையை உருவாக்கும் என்று வைத்தியர்கள் சொல்லுகிறார். அது மட்டுமில்லை அமைச்சர் அவர்களே, தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த மருந்து வகைகள் எல்லாம் சில இடங்களிலே காலவரை அற்ற திகதிகள் போன மருந்துகளை கொடுக்கிறார்கள். ஆகவே விவசாயிகள் தொடர்ந்தும் அந்த மருந்தை அடிப்பதால் அந்த நெல்லை எப்படியான ஒரு சூழலுக்காக மாறும், அது ஒரு நஞ்சாகத்தான் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆகவே இந்த மருந்து வகைகளையும் ஒரு நெறிப்படுத்தலுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அது அது மட்டுமல்ல தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த நீர்ப்பாசன அமைச்சு சம்பந்தமாக சில விஷயங்களை சொல்ல வேண்டும்.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි දෙකක් ඔබතුමාට තියෙනවා.
பொதுவாக நன்றி. எங்களுடைய வன்னி மாவட்டத்திலே இந்த நீர் நீர் என்பது தன் நன்னீர் என்பது பல பிரச்சனைகளை எங்களுடைய மக்கள் சந்தித்து வருகிறார்கள். மன்னாரிலும் அந்த முருங்கன் என்ற இடத்திலே இருந்து தான் குழாய் கிணறினூடாக மன்னார் நகரத்துக்கு தண்ணி கொண்டு போகப்படுகிறது. அதற்கு ஒரு ஆலோசனையாக சில முடிவுகளை எடுத்திருந்தது அரசாங்கம். குறிப்பாக உடனடி தீர்வாக தேசிய நீர்வளங்கள் சபை, நீர்ப்பாசன திணைக்களம் போன்றவை கலந்துரையாடி தேக்க அணையிலிருந்து நீரை பெறுகின்ற ஒரு திட்டத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த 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 திட்டத்தை உடனடியாக நடைமுறை நடைமுறைப்படுத்தி எங்களுடைய அனைத்து மாவட்டங்களிலும் இந்த நன்னீரை கொடுப்பதனூடாக சில நோய் நோயிலிருந்து மீட்கப்படுகின்ற வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ஆழ்கடல், அதாவது குழாய் நீர் தண்ணி என்பது அதை நம்பி தொடர்ந்து இருக்க முடியாது. ஏனென்றால் இந்த பல குளங்களில் அந்த அந்த நல் நன்னீர் உறிஞ்சப்படுகின்ற போது பல கிணறுகள் வற்றி போகின்ற சூழல் இருக்கிறது. ஆகவே இப்படியான நிலைமை தொடர்ந்தும் இருக்காது. ஏனென்றால் என்ன குழாய் கிணறு தண்ணியினூடாக புறப்படுகின்ற போது அந்த தண்ணியினுடைய வளம் மாறும், தண்ணியினுடைய அளவு மாறுகின்ற போது எங்களுடைய மன்னார் மாவட்டத்திலே அந்த நீர் வளங்கள் என்பது தடைப்படுகின்ற ஒரு நிலை காணப்படும். ஆகவே இந்த விடயத்திலே இந்த தேக்கத்தின் ஊடாக பெறுகின்ற நீரை நீங்கள் அதை நடைமுறைப்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த மக்களுக்கு நன்னீரை வழங்க வேண்டும்.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසන්.
இதே போன்று mullaitivu, வவுனியா போன்ற இடங்களிலே கூடுதலாக வவுனியாவிலே கல்சியம் கலந்திருக்கின்ற நீர்தான் கூடுதலாக இருக்கிறது. ஆகவே இந்த சிறுநீரக நோய் மன்னார், வவுனியா, mullaitivu போன்ற இடங்களிலே பெருவலாக காணப்படுகிறது. ஆகவே இந்த நீர் விஷயத்திலும் தங்களுடைய கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.